மயிலாடுதுறையில் மறைந்த வன்னியர் சங்க தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான காடுவெட்டி ஜெ.குருவின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் அனுசரிப்பு. தமிழகம் முழுவதும் மறைந்த வன்னியர் சங்க தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான காடுவெட்டி ஜெ.குருவின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. காடுவெட்டி ஜெ.குருவின் உருவப்படத்திற்கு பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி, வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் மரியாதை செலுத்தப்பட்டது.
ஊரெல்லாம் போட்டு அப்படியே நில்லுங்க. அப்படியே போட்டு. அப்படியே நில்லுங்க.